Very good evening. வணக்கம் குழந்தைகள். Welcome to KL Biology NEET. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா, நம்ம தொடர்ந்து sexual reproduction in flowering plants பார்த்துட்டு இருக்கோம் இல்லைங்களா? அதோட வரிசையில நம்ம வந்து மைக்ரோஸ்பொராஞ்சியம் முடிச்சிட்டோம் அண்ட் மெகாஸ்பொராஞ்சியமும் முடிச்சிட்டோம். And we discussed even pollination, அதோட ஏஜென்ட்ஸ் இன் பாலினேஷன் இதெல்லாம் டிஸ்கஸ் பண்ணினோம். அண்ட் போலன் பிஸ்டல் இன்ட்ராக்ஷனுமே நம்ம டிஸ்கஸ் பண்ணினோம். ஸோ அதோட வரிசையில நம்ம இன்கேஸ் போலன் பிஸ்டல் இன்ட்ராக்ஷன்ல நமக்கு தேவையான கேரக்டர் வேணும் அப்படின்னும் போது, ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ ஒரு மேங்கோ இருக்கு, ரொம்ப ஸ்வீட் பல்ப் இருக்கு, இன்னொரு மேங்கோ பிளான்ட் இருக்கு, ஹை ப்ரொடக்ஷன் ரேட் இருக்கு. எனக்கு இது ரெண்டோட கேரக்டரும் கம்பைன் ஆகணும் அப்படின்னும் போது நான் என்ன பண்ணணும், இதோட போலன் எடுத்து அதோட ஸ்டிக்மாலேயோ இல்ல அந்த போலன் எடுத்து இதோட ஸ்டிக்மாலேயோ நான் போட வேண்டியிருக்கும் இல்லைங்களா? அந்த மாதிரி போடுறதுக்கான மெத்தடாலஜி தான் நம்ம என்ன சொல்றோம் அப்படின்னா ஆர்டிபிஷியல் ஹைபிரிடைசேஷன் அப்படின்னு சொல்றோம். சரிங்களா? இந்த ஆர்டிபிஷியல் ஹைபிரிடைசேஷன்ல வந்து நமக்கு எல்லா நேரமும் பாசிட்டிவ் இது கிடைக்குமா அப்படின்றதெல்லாம் பத்தி நம்ம இன்னைக்கு விவாதிக்க போறோம். அதுக்கு முன்னாடி உங்களுக்கு வந்து யாருக்காவது 11th or 9th to 12th individual biology class தேவைப்படுது, இல்லை நீட்டுக்கான ஸ்பெஷல் ட்ரைனிங் தேவைப்படுது, பர்சனலைஸ் கோச்சிங் தேவைப்படுறது அப்படின்னாலும் இந்த நம்பர்ல நீங்க கான்டாக்ட் பண்ணலாம். And please don't forget to give one like and share with your friends and subscribe KL Biology NEET and support. இப்போ நம்ம வந்து ஆர்டிஃபிஷியல் ஹைபிரிடைசேஷனை பத்தி டிஸ்கஸ் பண்ண போறோம். நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி ஒரு பிளான்ட்ல வந்து ப்ரொடக்ஷன் ஹெவியா இருக்கலாம், இன்னொரு பிளான்ட்ல வந்து டிசீஸ் ரெசிஸ்டன்ட் இருக்கலாம், வைல்டு வெரைட்டி. இப்போ இது ரெண்டையும் நம்ம வந்து கிராஸ் பண்ணும் போது இப்போ டிசீஸ் ரெசிஸ்டன்ட் போலனை கொண்டு போயிட்டு ஸ்டிக்மா ஆஃப் ஹை ப்ரொடக்டிவிட்டியில நம்ம போட்டோம்னு வச்சுக்கோங்களேன். அப்ப நமக்கு வரக்கூடிய அந்த ஹைபிரிட் பிளான்ட்ல ரெண்டு கேரக்டரும் இருக்கும் இல்லையா? ஸோ ஏ பிளான்ட்ல நம்ம என்ன வச்சிருக்கோம்னா டிசீஸ் ரெசிஸ்டன்ட்னு வச்சுக்கோங்க. அண்ட் பி பிளான்ட்ல நம்ம என்ன பண்ணியிருக்கோம்னா ஹை ப்ரொடக்டிவிட்டி வச்சிருக்கோம். இப்போ நமக்கு இந்த ரெண்டு பிளான்ட்டையும் கிராஸ் பண்ணோம்னா வரக்கூடிய பிளான்ட்ல என்ன வரும், அதாவது ஹைபிரிட்ல அப்படின்னு பார்க்கும்போது ரெண்டுமே இருக்கும். அதாவது டிசீஸ் ரெசிஸ்டன்ட்டுமே எனக்கு இருக்கும் அண்ட் ஆல்சோ ஹை ப்ரொடக்டிவிட்டியுமே இருக்கும். அப்படின்னும் போதுதான் இதை ஹைபிரிடைசேஷன் அப்படின்னு சொல்றோம். இந்த ஹைபிரிடைசேஷன்ல எப்பவுமே நான் நினைக்கிறது நடக்குமா அப்படின்னு நீங்க கேட்கலாம். It's a tedious process இல்லையா? நான் நினைக்கிறது எல்லாமே நடந்துட்டா அப்புறம் it takes a long process. நம்மளோட கோல் அச்சீவ் ஆகிற வரைக்கும் நம்ம வந்து ரிப்பீட் பண்ற மாதிரி தான் இதையுமே வந்து ரிப்பீட் பண்ணிட்டே இருக்கணும். ஸோ கிராஸ் ஹைபிரிடைசேஷன் வந்து it's a tedious process until you achieve it அப்படின்னு சொல்லலாம். இதுக்கு உதாரணமா நான் யூஸ்வலா ஒரு ஸ்டோரி சொல்லுவேன். ஒரு சயின்டிஸ்ட் வந்து மிகப்பெரிய விஞ்ஞானி அவரு, அவரை மாதிரி யாருமே இல்லை அப்படின்ற மாதிரி ஒரு விஞ்ஞானி இருக்காரு அப்படின்னு வச்சுக்கோங்க. இந்த கதையை கேட்கறதுக்கு முன்னாடி இதை பார்த்துட்டு இருக்கவங்க ஒரு லைக் போடலாம் அண்ட் உங்க நண்பர்களோடையும் ஷேர் பண்ணலாம். அவர் வந்து ரொம்ப ஸ்மார்ட் அண்ட் ஹேண்ட்ஸம் லுக்கிங் எல்லாம் கிடையாது. அவர் வந்து பெரிய அறிவாளி அவருன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ அவர்கிட்ட வந்து ஒரு மிஸ் பியூட்டி வந்து அப்ரோச் பண்றாங்க, ப்ரப்போஸ் பண்றாங்க. அவர்கிட்ட சொல்றாங்க, சார் நீங்க வந்து ரொம்ப பிரில்லியண்டா இருக்கீங்க, நான் ரொம்ப பியூட்டியா இருக்கேன். ஸோ நம்ம ரெண்டு பேரும் மேரேஜ் பண்ணிக்கிட்டா நம்ம குழந்தைங்க வந்து பிரில்லியன்ட் பிளஸ் பியூட்டியா இருப்பாங்க அப்படின்னு அவர்கிட்ட வந்து ப்ரப்போஸ் பண்றாங்க. இது அவர் எப்படி அப்போஸ் பண்ணியிருப்பாருன்னு உங்களுக்கு தெரிஞ்சிருந்தா நீங்க கமெண்ட்ல சொல்லுங்க. இல்லைன்னா நான் டிஸ்கஸ் பண்ணிட்டு எண்ட் ஆஃப் the வீடியோல உங்களுக்கு ஆன்சரையும் சொல்றேன். இப்ப நம்ம கதைக்குள்ள நடுவுல கொஞ்சம் கிளாஸையும் பார்க்கலாம். You can easily study pollen germination by dusting some pollen from flowers such as pea, chickpea, crotalaria, balsam, vinca on a glass slide containing drop of sugar solution. So இதுல ஏதாவது ஒரு பிளான்டோட போலன் எடுத்து கொஞ்சமா சுகர் சிரப் ஆட் பண்ணி ஸ்லைட்ல வச்சு நம்ம பாக்குறச்ச அந்த போலன் டியூபோட எமர்ஜிங் அவுட்டை நம்மளால பார்க்க முடியுது. நிறைய வெரைட்டிஸ் இருக்கு போலன் டியூப்ல. பாத்தீங்கன்னா மோனோசைஃபனிக் சொல்லுவாங்க. ஒரே ஒரு போலன் டியூப் எமர்ஜ் அவுட் ஆகுது அப்படின்னா அது வந்து மோனோசைஃபனிக். நிறைய போலன் டியூப் எமர்ஜ் அவுட் ஆகுதுன்னா பாலிசைஃபோனிக் அப்படின்னு சொல்லுவாங்க. இதுல வந்து ஹாலோ டைப் இருக்கு. அதாவது மோனோகாட் பிளான்ட்ஸ்ல அந்த போலன் டியூப் போற வழியில பாத்தீங்கன்னா ஒண்ணுமே உங்களுக்கு தடங்கள் இல்லை, அவர் மாட்டுக்கு ஜாலியா போவாரு. அப்ப அதை வந்து ஹாலோ டைப் சொல்லுவாங்க. இதே நீங்க டைகாட் பிளான்ட்ஸ் எடுத்துக்கிட்டீங்கன்னா அவங்கள சுத்திலும் செல்ஸ் எல்லாம் இருக்கும். அப்போ கல்லு முள்ளும் காலுக்கு மெத்தையும் தான் அவர் போயிட்டு இருப்பாரு. அந்த மாதிரி போலன் டியூப் போறச்ச என்ன ஆகும்னா கேலோஸ் பிளக் அப்படின்ற ஒரு புரோட்டீன் காம்பனன்ட் வந்து ஒரு செப்டா மாதிரி ஃபார்ம் பண்ணி மேல் கேமிட் கிரஷ் ஆகாம பாத்துக்கும். இதெல்லாம் நமக்கு என்சிஆர்டில இல்ல, பட் போலன் டியூப்ல இவ்வளவு விஷயம் இருக்கு அப்படின்றத நான் ஷேர் பண்றேன். ஸோ 10% நம்ம சுகர் சொல்யூஷன்ல வச்சுட்டு பார்க்கும்போது ஒரு ஹாஃப் அன் ஹவர் கழிச்சு நம்மளால போலன் டியூப் எமர்ஜ் அவுட் ஆகிறத பார்க்க முடியும் அப்படின்றதுதான் இங்க சொல்லியிருக்காங்க இல்லையா? Low power lens microscope, you are likely to see pollen tube coming out of the pollen grain. So நம்மளால போலன் டியூப் எமர்ஜ் அவுட் ஆகிறத பார்க்க முடியும். A breeder is interested in crossing different species and often genera to combine desirable character to produce commercially superior variety is called artificial hybridization. So இந்த மாதிரி கமர்ஷியலா ப்ராடக்டை கொண்டு வர்றது தான் ஆர்டிஃபிஷியல் ஹைபிரிடைசேஷன். உங்களுக்கு நல்லா தெரியும், டாங்கியையும் நம்ம இல்லைங்களா ஹார்ஸ் கிராஸ் பண்ணும்போது நமக்கு இன்னி வந்தது அப்படின்றது நமக்கு தெரியும், ஆர் மியூல் வந்ததுன்றதும் தெரியும். ஸோ இந்த மாதிரியான ஒரு ஹைபிரிட்ஸ் எல்லாமே அவங்க வந்து ஸ்டிரைலா தானே இருந்தாங்க. அதே தான் பிளான்ட்லயும் நடக்கும் இல்லையா? ஸோ அது ஒரு ப்ராப்ளமா இருக்கும். தேல் பி மோஸ்ட்லி ஸ்டெரைலா இருப்பாங்க. நம்ம நினைக்கிற குவாலிட்டி உடனே வராது அப்படின்றதையும் நான் சொன்னேன். அதுக்கப்புறம் வந்து எவ்ரி டைம் அது ஸ்டிரைலா இருக்கிறதுனால ஒவ்வொரு முறையும் வந்து Pharmacist or sorry agricultural person வந்து என்ன பண்ணணும், அவர் ஃபார்மர் வந்து போயிட்டு திரும்ப திரும்ப அந்த சீட்ஸ் விதைகளை வாங்கி தான் விவசாயம் பண்ற மாதிரி இருக்கும் இல்லைங்களா? Is one of the major approach in crop improvement program. ஆனா இதுல சுப்பீரியர் குவாலிட்டி வந்துருச்சு அப்படின்னா it is one of the major approach in crop improvement. In such crossing experiment, it is important to make sure that only the desired pollen grains are used for pollination. அதாவது எனக்கு என்ன விருப்பமோ, ஹை ப்ரொடக்டிவிட்டியோ, டிசீஸ் ரெசிஸ்டன்ட்டோ, மோர் ஸ்வீட் ஃப்ரூட்டோ, என்ன கேரக்டர் எனக்கு தேவையோ அது வந்து நம்ம என்ன பண்றோம், அந்த போலனை செலக்ட் பண்ணிக்கிறோம், அன்வான்ட் போலனை ரிஜெக்ட் பண்ணிக்கிறோம். This is achieved by emasculation and bagging technique. இந்த டெக்னிக் பேர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இமாஸ்குலேஷன் அண்ட் பேக்கிங். அதை பத்தி நம்ம பின்னாடி பார்ப்போம். அண்ட் இதை பார்த்துட்டு இருக்க வேலையில ஒரு லைக் அண்ட் ஷேர் பண்ண மறக்க வேண்டாம். உங்களுக்கு தெரிஞ்ச நண்பர்கள் யாருக்கா இருந்தாலும் சொல்லலாம். அண்ட் இந்த நம்பர்ல நீங்க கான்டாக்ட் பண்ணீங்கன்னா இன்னைக்கு டாபிக்ல நம்ம டிஸ்கஸ் பண்ணக்கூடிய கொஸ்டின்ஸ் எல்லாமே உங்களுக்கு வந்து அனுப்பப்படும். ஸோ இந்த நம்பருக்கு நீங்க ஒரு ஜஸ்ட் வாட்ஸ்அப் பண்ணுங்க, கொஸ்டின் அப்படின்னு சொல்லி வாட்ஸ்அப் பண்ணீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த இன்னைக்கு டிஸ்கஸ் பண்ணக்கூடிய கொஸ்டின்ஸ் எல்லாமே உங்களுக்கு அனுப்பப்படும். சரிங்களா? இப்ப நம்ம அடுத்த பேராகிராஃப்க்கு போகலாம். ஸோ இதுதான் steps involved in artificial hybridization. இதுல பாத்தீங்கன்னா முதல்ல நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா செலெக்ஷன் ஆஃப் பேரண்ட்ஸ். ஸோ முதல்ல நம்ம வந்து சுப்பீரியர் குவாலிட்டி நமக்கு என்ன தேவையோ நம்ம செலெக்ஷன் ஆஃப் பேரண்ட் பண்ணிக்கணும். அது டிசீஸ் ரெசிஸ்டன்ட்டோ அல்லது மோர் புரோட்டீன் கண்டென்ட்டோ அல்லது மோர் சுகர் கண்டென்ட்டா இருக்கலாம், இல்லை மோர் டேஸ்டியஸ்டா இருக்கலாம், என்ன வேணா இருக்கலாம். நம்ம செலக்ட் பண்ணிட்டோம். அடுத்தது என்ன பண்ண போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா நாம வந்து அதுல இருந்து இமாஸ்குலேஷன் பண்ணுவோம். இமாஸ்குலேஷன் அப்படின்னா இந்த போலன் மெச்சூர் ஆனதும் அதை ரிமூவ் பண்ணிடுவோம் யூசிங் ஸ்கேல்பல். இங்க பாத்தீங்கன்னா இவர் வந்து ரிமூவ் பண்றாரு பாருங்க. ஏன் அதை ரிமூவ் பண்ணுறோம் அப்படின்னா ஸோ that அதுல செல்ஃப் பாலினேஷன் அவாய்ட் பண்ணிக்கலாம் in case of bisexual flower அப்படின்னும் போது. அண்ட் தேர்ட் வந்து நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா பேக்கிங். ஸோ இப்போ நம்ம போலனை ரிமூவ் பண்ணிட்டோம், வேற ஏதாவது போலன் வந்து நம்மளோட ஸ்டிக்மால விழுந்துடக்கூடாது. அதுக்காக நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா பிளாஸ்டிக் கவரோ அல்லது பட்டர் கவர் வச்சு நம்ம பேக்கிங் பண்ணிடுவோம். அண்ட் இங்க பாத்தீங்கன்னா உங்களுக்கு அந்த பேக்கிங்கை நான் காமிச்சிருக்கேன் உங்களுக்கு bagging. So usually butter papers அதை வந்து யூஸ் பண்ணுவாங்க. அண்ட் ஃபோர்த் வந்து நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா டஸ்டிங். இப்போ நமக்கு டிசைரபிள் போலன் என்னவோ அதை வந்து நம்ம என்ன பண்ணுவாங்க, டஸ்ட் பண்ணி திரும்பி ரீபேக்கிங் பண்ணணும். ரீபேக்கிங் எதுக்கு? அதுதான் நம்ம வந்து டஸ்ட் பண்ணிட்டோமே தேவையானதுன்னா திரும்பி ப்ரிவென்டிங் கண்டாமினேஷன் தான் இல்லைங்களா? ஸோ இதுக்கான ஸ்டெப்ஸை தான் இங்க வந்து பிக்சரைசேஷனா நான் கொடுத்துருக்கேன். இங்க வந்து இமாஸ்குலேஷன் பண்ணியிருக்காங்க. இமாஸ்குலேஷன் பண்ணதும் பேக்கிங் பண்றாங்க, பேக்கிங் பண்ணதும் டஸ்டிங் பண்ணிட்டு திரும்பி ரீபேக்கிங் பண்றாங்க இல்லைங்களா?
ஸோ இதை பார்த்துட்டு இருக்க வேலையில ஒரு லைக் பண்ண மறந்துட வேண்டாம். அண்ட் உங்களுக்கு தெரிஞ்ச நண்பர்கள் யாராவது 11th R 12th இல்லை லாங் டேர்ம் பண்றவங்களா இருந்தால் ப்ளீஸ் do inform them இந்த மாதிரி லைன் பை லைன் நம்ம எவ்ரிடே ரீட் பண்றோம் அப்படின்றதையும். அண்ட் உங்களுக்கு இந்த இன்னைக்கு டிஸ்கஸ் பண்ற அந்தந்த டாபிக்கான கொஸ்டின்ஸ் நம்ம டிஸ்கஸ் பண்றோம். அண்ட் உங்களுக்கு நல்லா தெரியும், அதுல டைரக்ட் எம்சிக்யூ மட்டும் இல்லாம அசர்ஷன் அண்ட் ரீசன் இருக்கு, அண்ட் ஸ்டேட்மெண்ட் கொஸ்டின்ஸ் இருக்கு, how many statements are correct அந்த மாதிரி எல்லாம். ஸோ இது வந்து எல்லாமே ஸ்டாண்டர்ட் கொஸ்டின்ஸாக தான் இருக்கும். அண்ட் இந்த கொஸ்டின்ஸ் இந்த டாபிக் ஆனது இன்னைக்கு உங்களுக்கு வேணும் அப்படின்னா இந்த நம்பருக்கு நீங்க வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா கொஸ்டின் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க வாட்ஸ்அப் பண்ணீங்கன்னா we can send you the questions of today session இல்லைங்களா? சரி, இப்போ அடுத்த டாபிக் போகலாம். If the female parent bears bisexual flower, removal of anther from the flower bud before the anther dehisces using a pair of forceps necessary. It is what we call it as emasculation. So emasculation அப்படின்னா நம்ம என்ன பண்றோம்னா ரிமூவல் ஆஃப் போலன். எதுக்காக பண்றோம்னா அதுலயே அது டெகிஸ் ஆகி அதுலயே செல்ஃப் பாலினேட் ஆகாம இருக்கிறதுக்காக ரிமூவல் ஆஃப் போலன். என்ன யூஸ் பண்றோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா அஃப்கோர்ஸ் அதுக்கு வந்து ஒரு ஸ்கேல்பல் நம்ம யூஸ் பண்றோம் இல்லைங்களா? Emasculated flowers to be covered with a bag of suitable size. அதுக்கப்புறமா நம்ம பண்ணக்கூடியது என்னன்னா பேகிங். அது அந்த ஃபிளாரோட சைஸை பொறுத்துப்பா. ஐதர் குட்டியா இருந்தா குட்டி பேகிங், பெருசா இருந்தா பெருசு. Generally made up of butter paper. Butter paper வச்சுதான் நம்ம இது வந்து இந்த பேக்கை ப்ரிப்பேர் பண்றோம். To prevent contamination of unwanted pollen. இதுல தேவையில்லாத போலன்கள் ஏதாவது விழணும் அப்படின்னா அதற்காக தான் இந்த மெத்தடாலஜியை நம்ம பண்றோம். இப்ப நான் அந்த கதைக்கு வரேன். அந்த கதையில வந்து அவர் சொன்னாரு இல்லைங்களா, அந்த அம்மா வந்து ஒரு பெரிய அறிவாளிய வந்து பார்த்துட்டு ஒரு பியூட்டி லேடி வந்து கேட்பாங்க, இந்த மாதிரி நீங்க ரொம்ப பெரிய அறிவாளி, பிரில்லியன்ட், நான் வந்து மிஸ் பியூட்டியா இருக்கேன், நாம ரெண்டு பேரும் மேரி பண்ணா நம்ம குழந்தைங்க எல்லாருமே வந்து பயங்கர அறிவாளியாவும் பயங்கர அழகாவும் இருப்பாங்க அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு அவர் வந்து ஒரு ரிப்ளை கொடுக்குறாரு, கொஞ்ச நேரம் யோசிச்சுட்டு சிரிச்சுட்டு. அது என்ன நீங்க யோசிச்சு யாராவது கமெண்ட்ல போட்டீங்களா? ஆக்சுவலி அவர் என்ன சொல்லுவாருன்னா, நீங்க நினைக்கிற மாதிரி நடந்தா எனக்கும் சந்தோஷம், ஒருவேளை என்ன மாதிரி அசிங்கமாவும் உங்களை மாதிரி மக்கு குழந்தையாவும் பிறந்துட்டா என்ன பண்றது அப்படின்னு சொல்லிட்டு அவர் அந்த இடத்த விட்டு நகர்றாரு. இது எதுக்காக நான் இந்த இதோட லிங்க் பண்றேன் அப்படின்னா, கிராஸ் பாலினேஷன்ல நாம நினைச்சது ஒண்ணு நடந்தது ஒண்ணுன்னு நடக்கலாம். ஏன்னா நம்ம வந்து ஹை குவாலிட்டியும் டிசீஸ் ரெசிஸ்டன்ட்டும் எக்ஸ்பெக்ட் பண்றோம், அது வராம கூட போகலாம். அப்போ அது வர வரைக்கும் நம்ம என்ன பண்ணுவோம், கீப் ஆன் ட்ரையிங் தான், சரிங்களா? This process is called bagging. திரும்பவும் கண்டாமினேஷன் ப்ரிவென்ட் பண்ண நம்ம என்ன பண்றோம் அப்படின்னா பேகிங். இந்த கதையும் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் போட்டுருங்க. அண்ட் உங்க நண்பர்களோட ப்ளீஸ் ஷேர் பண்ணுங்க. அவங்க 11th படிக்கலாம், அல்லது 12th படிக்கிறவங்களா இருக்கலாம், அல்லது லாங் டேர்ம் படிக்கிறவங்களா இருக்கலாம், தமிழ் மீடியம் குழந்தைங்களா இருக்கலாம். அவங்க எல்லாருக்குமே இது ரொம்ப பயனுள்ளதா இருக்கும். And please subscribe the channel also for your needs. And இங்கே கொடுத்துருக்க நம்பர்ல வந்து நீங்க கொஸ்டின் அப்படின்னு டைப் பண்ணி நீங்க அனுப்புனீங்கன்னா உங்களுக்கு நாங்க அந்த இன்னைக்கான கொஸ்டினை வந்து நாங்க அனுப்புவோம். சரிங்களா? ஸோ உங்களுக்கு புரிஞ்சுதுன்னா ஒரு தம்ஸ் அப் போடுங்க. When the stigma of bagged flower attain receptivity, mature pollen be collected from anthers of the male plant are dusted on the stigma. So அடுத்த ஸ்டெப்ல நம்ம என்ன பண்றோம், நமக்கு டிசைரபிள் குவாலிட்டியான போலனை கொண்டு வந்து டஸ்ட் பண்றோம். And the flowers are rebagged and the fruits allowed to develop. So திரும்பி ரீபேக் பண்ணி அது டெவலப் பண்றதுக்கு இது பண்றோம். If the female parent produces unisexual flower, there is no need of emasculation. அது யூனிசெக்ஷுவல் பிளான்டா இருக்குன்னு நினைச்சுக்கோங்களேன், பப்பாயா மாதிரி. அந்த மாதிரி இடத்துல நமக்கு இமாஸ்குலேஷனே தேவைப்படாது. The female flower buds are bagged before the flowers open. அது வந்து பட் ஸ்டேஜ்லேயே நம்ம என்ன பண்ணுவோம்னா பேக்கிங் பண்ணி வச்சிருவோம். ஸோ that கண்டாமினேஷனை ப்ரிவென்ட் பண்றதுக்கு. And when stigma becomes receptive, the pollination is carried out using the desired pollen. அதுல ஒரு மெச்சூரிட்டி வந்த பிறகு நம்மளோட டிசையர்ட் போலனை அதுல டஸ்ட் பண்ணி டைரக்டா நம்ம ஹைப்ரிடைசேஷனுக்கு போயிடுவோம் அப்படின்னு சொல்றாங்க இல்லைங்களா? இதுவரை உங்களுக்கு இந்த பேராகிராஃப் எல்லாமே புரிஞ்சுடுது அப்படின்னா ஒரு லைக் போட மறந்துட வேண்டாம். இதை பார்த்துட்டு இருக்கவங்க and please share with your friends. And கீழே கொடுத்துருக்க நம்பர்ல நீங்க வந்து ஒரு கொஸ்டின் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மெசேஜ் வாட்ஸ்அப்ல பண்ணீங்கன்னா இன்னைக்கு டிஸ்கஸ் பண்ணக்கூடிய கொஸ்டின்ஸ் எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும். நான் முன்னாடியே சொன்ன மாதிரி இந்த கொஸ்டின்ஸ் எல்லாமே ஸ்டாண்டர்டா இருக்கும். ஸோ இந்த கொஸ்டின்ஸ் எல்லாமே உங்களுக்கு தேவைன்னா இந்த நம்பர்ல நீங்க கொஸ்டின் அப்படின்னு டைப் பண்ணி நீங்க அனுப்ப வேண்டி இருக்கும். இதை பார்த்துட்டு இருக்க வேலையில ஒரு லைக் போடுங்க and please share with your friends and subscribe the channel for your needs. So இன்னைக்கு முதல் கொஸ்டின் நம்ம பண்றோம். Why is bagging done immediately after emasculation in artificial hybridization? So எதற்காக வந்து நம்ம இமாஸ்குலேஷன் பண்றோம், பிஃபோர் பேக்கிங் பண்றோம் before after emasculation in artificial hybridization அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டு அலோ நேச்சுரல் பாலினேஷனா இல்லை, to prevent unwanted pollen contamination என்பதுதான் இதற்கான சரியான பதில் இல்லைங்களா? ஸோ பில தான் இதற்கான சரியான விடை இருக்கு. So B is the correct answer. உங்களுக்கு இந்த கேள்வி தேவைப்பட்டுச்சு அப்படின்னா இந்த நம்பர்ல கொஸ்டின் அப்படின்னு டைப் பண்ணி ப்ளீஸ் சென்ட், ஸோ that நாங்கள் இந்த கொஸ்டினை உங்களுக்கு ஃபார்வர்ட் பண்ணுவோம், இந்த டாபிக்கான question. And which process is primarily used in artificial hybridization to prevent self-pollination in plants? So self-pollination prevent பண்றதுக்கு என்ன பண்றோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா பேக்கிங் பண்றோமா? கிடையாது. இமாஸ்குலேஷன் என்பது மிக சரியான பதில். Excellent answer. So emasculation before bagging, B என்பது மிக சரியான பதில் இல்லைங்களா? ஸோ இதை பார்த்துட்டு இருக்க வேலையில ஒரு லைக் போடலாம், உங்க நண்பர்களோடையும் ஷேர் பண்ணலாம். இதுவரை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப். அண்ட் உங்களுக்கு இந்த கொஸ்டின்ஸ் நம்ம டெய்லியுமே கொஸ்டின்ஸ் அந்தந்த டாபிக்கு போடுறோம். இது தேவைப்படுது அப்படின்றவங்க இந்த நம்பருக்கு கொஸ்டின் அப்படின்னு சொல்லி வாட்ஸ்அப் பண்ணலாம். ஸோ that நாங்கள் உங்களுக்கு அந்த கொஸ்டின்ஸை அனுப்பி வைப்போம். சரிங்களா? அடுத்தது வந்து statement type question. Statement 1, emasculation involves removal of anther from bisexual flower but before pollen is released to prevent self-pollination என்பது சரிதான். Statement 2, bagging is done immediately after emasculation to prevent contamination of unwanted pollen அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது நம்ம பட்டர் பேப்பர் வச்சு பேக் பண்ணும்போது தேவையில்லாத போலன்கள் ஏதாவது விழுறத வந்து அவாய்ட் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுவும் சரி அப்படின்னும் போது நமக்கு ரெண்டுமே சரி அப்படின்ற ஸ்டேட்மெண்ட் எங்க இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு சில வந்து அந்த ஸ்டேட்மெண்ட் இருக்கு. Statement 1 and 2 both are correct அப்படின்றது. ஸோ சி என்பது மிக சரியான பதில். Very good, keep it up and rocking. ஒரு லைக் போட வந்துட வேண்டாம், பார்த்துட்டு இருக்கோங்க. And please share with your friends. And இந்த கொஸ்டின்ஸ் எல்லாமே உங்களுக்கு தேவை, இந்த டாபிக் ரிலேட்டட் அப்படின்றவங்க வந்து நீங்க இந்த நம்பருக்கு வந்து கொஸ்டின் அப்படின்னு சொல்லிட்டு வாட்ஸ்அப் பண்ணீங்கன்னா உங்களுக்கு இந்த கொஸ்டின்ஸ் எல்லாம் நம்ம வாட்ஸ்அப்ல அனுப்பலாம். அடுத்த கேள்வியுமே பாத்தீங்கன்னா ஒரு statement question. Select the correct statement about artificial hybridization. Male sterile plants do not require emasculation. Yes. Desired pollen grains are selected and hand pollinated to the emasculated flower. Bagging is done on unisexual flower in bud condition. So desired pollen grains are selected and hand pollinated to the emasculated flower. Dusting வந்து நம்ம handல பண்றோம் அல்லது using brush கூட பண்ணலாம். Bagging is done on unisexual flower, female flower in bud condition, avoid unwanted pollination என்பதும் சரிதான் இல்லையா? பேக்கிங் பண்றோம் பட்டர் பேப்பர் வச்சு, so that unwanted pollenலாம் அதுல விடாம பாத்துக்க முடியும். Emasculated flowers are always bagged in bud condition. Emasculated flowers வந்து நமக்கு எதுக்கு உதவுது அப்படின்னு பாத்தீங்கன்னா பட் கண்டிஷன்ல வந்து அதை பேக் பண்றதுக்காக தான் உதவுது அப்படின்றத நம்ம பார்க்க முடியும். அஃப்கோர்ஸ் எல்லா ஸ்டேட்மெண்ட்டும் கரெக்ட்ன்றது very correct answer, excellent answer. So இதற்கான விடை பார்த்தீங்கன்னா சில இருக்கு. ஸோ இதை பார்த்துட்டு இருக்க வேலையில ஒரு லைக் போடலாம் and please share with your friends. And உங்களுக்கு இந்த கொஷின்ஸ் எல்லாமே தேவைப்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ப்ளீஸ் அதுக்கு கொஷின் சொல்லிட்டு டைப் பண்ணி இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. ஸோ that உங்களுக்கு நாங்கள் இந்த கொஷின்ஸ் எல்லாமே அனுப்பி வைப்போம். சரிங்களா? அடுத்த கேள்வி, இன்னைக்கு நம்ம இந்த டாபிக்கை இங்கே முடிக்கிறோம். ஸோ நான் உங்களுக்கு முன்னமே சொன்ன மாதிரி உங்களுக்கு இந்த கொஷின்ஸ் தேவைப்பட்டா இந்த நம்பருக்கு நீங்க கொஷின் சொல்லி ஒரு வாட்ஸ்அப்ல மெசேஜ் அனுப்பலாம். And please give one like and share with your friends and subscribe KL Biology NEET and support. So ஹைப்பும் பண்ணலாம் அண்ட் எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்டும் பண்ணலாம் about the story or about the class. நம்ம டெய்லி லைவ் போடுறோம். So please join the live. And உங்க யாருக்காவது பர்சனலைஸ்டு கோச்சிங் தேவைப்பட்டாலும் please contact the given number. Thank you.